புதுடெல்லி, ஜான்வரி பதினாலு. காணொலி மூலம் நடந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்பு. இந்தியா கூட்டணி தலைவராக கார்கே தேர்வு, தொகுதி பங்கீடு குறித்தும் ஆலோசனை. தமிழ் அறிஞர்களுக்கு அரசு விருது. ஓகேவா? ஆமாம். சென்னை தலைமை செயலகத்தில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தமிழ் அறிஞர்களுக்கு திருவள்ளுவர், அண்ணா, காமராஜர் பெயரிலான தமிழ்நாடு அரசு விருதுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கிய போது எடுத்த படம். செம்ம. கும்மிடி பூண்டியை தாண்டினா தமிழே கிடையாது. பரவாயில்ல, தமிழ் அறிஞர்களுக்கு ஒரு ஒரு மரியாதை. இது எங்கள் பற்றி ஒரு வாய்ஸ் பற்றி பார்த்தீங்களா? பேக்ரவுண்டில் ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டில் கொடுத்துன்னு இருக்கிறாங்க ஒரு லேடி. அவங்க அப்பா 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 காலத்தில் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் வந்து ஒரு தொண்ணூறு லட்சம் ஏக்கர் பஞ்சமி லேண்டு இந்த பட்டியல் இனத்தவருக்கு கொடுத்தாங்களாம். எல்லாம் ஆட்டையை போட்டானுங்க. ஒரு எண்பத்தஞ்சாயிரமோ என்னமோ ரெக்கவர் பண்ண சொல்கிறானுங்க. எல்லாத்தையும் நல்லா துண்ணுட்டாங்க. பாவம், பேப்பரை கொடுத்துருக்காங்க விருதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் காசு கொடுத்துருக்க கூடாது? நாளைக்கு தை மாதமாச்சே, கொஞ்சம் சோத்தை கீத்தை ஆக்கி தின்னுவாங்களா? தமிழ் வாழ்க, தமிழ் அறிஞர்கள் வாழ்க, அவ்வளோதான். எதிர்கட்சி தலைவர்களுக்கு குடும்பம் சொத்துக்களை பாதுகாப்பதே நோக்கம். இந்தியா கூட்டணி குறித்து ஜே பி நட்டா தாக்கு. உண்மைங்க, உண்மை. ஏதோ உலகம் பூராங்க குடும்பம் சொத்து. ஒன்றும் வேணாங்க. இப்போ இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, மேனகா காந்தி, சோனியா காந்தி, அப்புறம் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி. அப்பா, எவ்வளோ காந்திங்க! உண்மையான காந்தி பாவங்க, சுத்தல்ட்டாங்க. ரைட்டா? இப்படி தாங்க தான் எங்கே நம்ம ஊரில் பா குடும்பம் குடும்பம் உலகம் பூரா இப்படி தாங்க இருக்குது. ஏங்க, எனக்கு ரொம்ப நாளாக எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுங்களா? இந்த காசி இருக்குதுல்ல, அதாங்க சுடுகாடு, புண்ணிய பூமின்னு சொல்லுவாங்களே, அங்கே தான் அகோரிங்க தியான நிலையில் மனிதனுடைய எரிஞ்சு எரிஞ்சினே இருக்கிறார். எது அப்படி தின்னுவான், ஸ்மெல்லு போட்டு அடிக்கிறான். அவங்கள அதிகாரத்தில் உட்கார வச்சு பார்க்கணும். அப்போ எப்படி இருக்குங்க? பா சூப்பரா. புதுடெல்லி, ஜான்வரி பதினாலு. ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு பயணம், இங்கிலாந்து தூதருக்கு இந்தியா கடும் கண்டனம். பாகிஸ்தானில் உள்ள இங்கிலாந்து தூதர் ஜீன் மேரியட் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மிர்பூருக்கு சென்றார். அங்கு அவர் ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் ஜனாதிபதி என்று அழைக்கப்படும் சுல்தான் முகமது சௌத்ரியை சந்தித்து பேசினார். இங்கிலாந்து தூதரின் இந்த செயலுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்து உள்ளது. இது தொடர்பாக இந்திய வெளியுறவு துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு இங்கிலாந்து தூதர் சென்றது கடும் கண்டனத்துக்கு உரியது. இந்தியாவின் இறையாண்மைக்கு எதிரான இத்தகைய மீறல் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் வெளியுறவு செயலாளர் வினய் குவாத்ரா இந்த மீறலுக்கு இந்தியாவில் உள்ள இங்கிலாந்து தூதரிடம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக அந்த அறிக்கையில் கூறப்பட்டு உள்ளது.
புதுடெல்லி ஜான்வரி பதினாலு. ரூபாய் முப்பத்தி எட்டு ஆயிரம் கோடி வெள்ள நிவாரணம் வேண்டும். உள்துறை மந்திரி அமித்ஷாவிடம் தமிழக எம்பிக்கள் நேரில் வற்புறுத்தல். இருபத்தி ஏழாம் தேதிக்குள் வழங்கப்படும் அன்று உறுதி. டெல்லியில் மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷாவை திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு தலைமையில் தமிழக எம்பிக்கள் சந்தித்து கோரிக்கை மனு அளித்த போது எடுத்த படம். அருகில் வைகோ உள்ளிட்ட எம்பிக்கள் உள்ளனர். இஸ்தான்புல் ஜனவரி பதினாலு. துருக்கி வான் தாக்குதலில் பதினைந்து குர்திஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் சாவு. ஈராக் மற்றும் சிரியா எல்லையில் குர்திஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் செயல்படுகின்றனர். இவர்கள் துருக்கி மீது அடிக்கடி தாக்குதலை நடத்துகின்றனர். இதனால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு துருக்கி அரசாங்கம் இவர்களை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தது. எனவே அவர்கள் மீது துருக்கி இராணுவம் அப்போது தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறது. இந்த நிலையில் ஈராக்கில் உள்ள துருக்கி இராணுவ தளம் மீது குர்திஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தினர். இதில் துருக்கி இராணுவ வீரர்கள் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஈராக் மற்றும் சிரியாவில் உள்ள குர்திஸ் முகாம்களை குறிவைத்து துருக்கி இராணுவம் நேற்று வான் தாக்குதல் நடத்தியது. இதில் குர்திஸ்தான் கிளர்ச்சியாளர்கள் பதினைந்து பேர் கொல்லப்பட்டதாக துருக்கி பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்து உள்ளது. சென்னை ஜான்வரி பதினாலு. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல் அமைச்சர் பதவி என்பது வதந்தி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம். ஏகப்பட்டது இருக்குது. ஆமாம், இது தலைப்புச் செய்தியே யாரும் கேட்கறது இல்லை. இது உட்காந்து முழுசாக உட்காந்து படிச்சுன்னுக்கிறதுக்கு நான் முட்டா முட்டாளா? சார் அதை விட்டுருங்க. எனக்கு இந்த பத்திரிக்கைங்க மேலே, இந்த அந்த பத்திரிக்கை மேலே, இந்த மீடியாங்க மேலே பயங்கர கோவங்க. பா பாதிக்கு பாதி பொய்ங்க. ஆமாம் ஏங்க, ஒரு லட்சம் மீடியா இருக்குமா? அத்தனை மீடியாவும் இருபத்தி ரெண்டாந்தேதி அவர் ஃபாரின் போகிறார். யார்? முதலமைச்சர் வந்து ஃபாரின் போயிடுறாரு. பொறுப்பெல்லாம் மகன்கிட்ட ஒப்படைக்க போகிறாருன்னு போய் நிற்குது ஒரு மேட்ரு. யார் முதலமைச்சராக வந்தால் என்னங்க, நம்ம வேலைக்கு போனால் தாங்க சோறு. காலைல ஏஞ்சிங்களா, குளிச்சிங்களா, ஆ நல்லா ஜம்முன்னு ரெடி ஆனீங்களா, எந்த வேலை செய்கிறீங்களோ, அட பிச்சை எடுக்கிற வேலை, குப்பை பொறுக்கிற வேலை போங்கங்க. சோறு ரொம்ப முக்கியங்க. சென்னை ஜான்வரி பதினாலு. பொங்கலுக்கு சொந்த ஊர் செல்லும் பொதுமக்கள். அப்பா பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு சொந்த ஊர் செல்ல குவியும் பொதுமக்கள். விமான டிக்கெட் கட்டணம் பல மடங்கு உயர்வு. தூத்துக்குடிக்கு போனால் ரூபாய் பதிமூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா. மதுரைக்கு வந்து ரூபாய் பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாய். எப்பா ம் இன்னும் ஒரு ரெண்டு மடங்கு இருந்தால் துபாய்க்கு போயிட்டு வந்துடலாம் போல இருக்குது.
ஆட்டையை போட்டு வாழ்கிறவன் ஆடிக்காரில் போயிடுவான், ம் எல்லாம் ஃப்ளைட்டில் போயிடுவோம். பாவங்க, பொங்கல் யாருக்கு தெரியுங்களா? உழவர்களுக்கு, விவசாயிகள் இருக்காங்கல்ல, உழவர்கள் திருநாள். பாவம், எல்லாம் ஓட்டோ பஸ் அப்படியே நிற்குது. இதில் பத்தாவது வரைக்கும் Kilambakkam bus stand, Koyambedu bus stand, மக்கள் இங்கேயா அங்கேயா எங்கேயான்னு தெரியாமல் செத்துங்கன்னுக்குறான், கூஞ்சிங்கன்னுக்குறான். போங்க, போய் கொண்டாடுங்க. சென்னை ஜான்வரி பதினாலு. ஓகே, நான் விஷயம், பொங்கல் பண்டிகையை ஒட்டி வங்கிகளுக்கு ஐந்து நாள் தொடர் விடுமுறை. நீங்கள் விடுமுறை விட்டால் என்னால் உருட்டி அப்படியே எத்தனை எங்கேயாவது ஊர் தாண்டி போயிடுங்க. ஒரு ஆயிரம் ரூபா காசு இருக்குது, ஏடிஎம்மில் எடுக்கலான்னு போனால் பின் நம்பர் சரியில்லை, மயிர் சரியில்லைன்னு கார்டு உள்ளே நின்றுது. இதுக்கு பேங்க் இருந்தால் என்ன, இல்லை உருட்டி எடுத்துன்னு போனால் என்ன, அப்புறம் என்ன? சென்னை ஜனவரி பதினாலு. தங்கம் விலை பவுனுக்கு ரூபாய் இருநூறு உயர்வாங்க, இருநூறுபா உயர்வாங்க. ஆமாம் ஐயா, பிரைம் மினிஸ்டர் அவர்களை ஐநூறுரூவா ஆயிரரூவா செல்லாதுன்னு சொன்ன மாதிரி இந்த தங்கமும் செல்லாதுன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டுடுங்க, எல்லாம் திருந்திடுவான். போகியை வரவேற்க மேலும் தயார். ஓகே. அப்புறம் சென்னை ஜனவரி பதினாலு. ஓடோ ரயிலில் பெண்களிடம் நகை பறிப்பு. ஓகே, ஆமாம், உலகம் பூரா இது நடக்கிற விஷயந்தான். அப்புறம் வந்து இது என்னது, சென்னை. ஓகே, அரசு பள்ளி மாணவர்களுக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை முதல் மாநிலமாக பயிற்றுவிக்கிறோம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம். ஸ்டூடெண்ட்லாம் வந்து வாத்தியாரை அடிக்காமல் ஒழுங்காக படிங்க. அப்புறம் வந்து இது என்னது, டிஎன்பிஎஸ்சி தேர்வு குளறுபடிகளை தடுக்க விசாரணை குழு ஹைகோர்ட்டு உத்தரவு. இதெல்லாம் நிறைய கவனம் எடுத்து ஆமாம் செயல்படணும். அரசாங்கம் இதெல்லாம் வந்து ரொம்ப பக்காவாக கவனிக்குதோ இல்லையோ, அதிகாரிகள் வந்து ஒழுங்காக மாறணுங்க. அதிகாரிகள் சரியில்லை. ஏன்ப்பா டிரைவரு, பஸ்ஸை எடுங்க, கீழே குனிஞ்சு என்னத்தை தேடுற? ஸ்டார்ட் பண்ண சைடில் ஒரு ஹேண்டில் ராடு நீளமாக இருக்குமே, அதை தான். ஓ, ஆட்டோ டிரைவரா, சரியாக போச்சு போ. மகன் அப்பா, எனக்கு மட்டும் இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சு இருந்தேனா இன்னொரு ரேஷன் கார்டு வாங்கி கூடுதலாக ஆயிரம் ரூபா கிடைச்சி இருக்கு என் தெய்வமே. படுக்கையை விரித்து படுன்னு சொன்ன காலம் போய் இப்போ நெட்டை கட் பண்ணிட்டு படுன்னு சொல்கிற காலத்துக்கு வந்தாச்சு. செல்லம் தாத்தா ஜான் பாஸ்கோ சொல்கிறேன், இன்னொரு காலம் இருக்குது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம். அது என்ன தெரியுமா? இந்த சேட்டலைட்டு, டவரு, சர்வரு, நெட்டு கிட்டு ஒன்றும் இருக்காது. புட்டு தின்றதுக்கு கூட சோறு கிடையாது, பார்த்துக்க. உங்களுக்கு வெண்பொங்கல் பிடிக்குமா இல்லை சக்கரை பொங்கல் பிடிக்குமா? நமக்கு எப்போதுமே ஓசியில் கொடுக்குற பொங்கல் தாங்க பிடிக்கும்.
ஏய், இங்கே பாருடி, பொறுப்பா ரேஷன் வாங்க போகிறான். நானே வீட்டுக்கு தெரியாமல் ஆயிரம் ரூபாயை வாங்க போய்கிட்டு இருக்கேன், இவளுக வேற. இந்தியா கூட்டணி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று முகாம் அலுவலகத்தில் காணொலி காட்சி வாயிலாக இந்தியா கூட்டணி தலைவர்களுடனான ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அருகில் கனிமொழி எம்பி உள்ளார். புதுடெல்லி ஜனவரி பதினாலு கும்பாபிஷேக விழா கோலாகலம். இந்தியா முழுவதும் ராமர் மயமாகி இருக்கிறது. எல் கே அத்வானி பெருமிதம். சென்னை ஜனவரி ஃபோர்டீன் நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் சென்னை சர்வதேச புத்தக கண்காட்சி நாளை மறுதினம் தொடங்குகிறது. லக்னோ ஜனவரி பதினாலு தலையில் கிரைண்டர் கல்லை போட்டு பெண் கொலை, மருமகன் கைது. போலீஸ் அதிகாரி போல் சொல் செல்போனில் பேசி என்ன பண்ணியிருக்காங்க, ஆபாச படம் பார்த்ததாக மிரட்டி பணம் பறிப்பு, கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் கைது. இது வந்து அவேர்னஸ் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போது இந்த க கணவனை இழந்தவர்கள் மறுமணம் செய்து கொள்ளலாம், திருப்பி வந்து கள்ள காதல் கூட அந்த மாதிரி, அப்புறம் ஓரின சேர்க்கை, அப்புறம் அந்த மாதிரி திருநங்கை திருநம்பி திருமணம், அந்த மாதிரி பெரிய விஷயங்கள் ஹைகோர்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் வந்து ஏற்கனவே சில விஷயங்களை சொல்லி வைத்திருக்கிறார்கள். மேலும் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் ஒரு தனிநபர் செக்ஸ் படத்தை வந்து டவுன்லோட் பண்ணி அவர் பார்க்கலாம், ஆனால் இன்னொருத்தவங்க பார்க்கறதுக்கு வந்து வலியுறுத்த கூட கூடாதுன்னு சொல்லிட்டு கூட ஒரு பேப்பர் நியூஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்கிறாங்க போகிறாங்கன்னா இதை சட்டம் ஒன்று கவனிக்கணும், அல்லது சம்மந்தப்பட்டவர்கள் இதை கவனிக்கணும். கல்லூரி பசங்க இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, போலீஸ் மாதிரி ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது. திண்டுக்கல் ஜனவரி பதினாலு திண்டுக்கல் சுற்று வட்டார பகுதிகளில் பொதுமக்களை அச்சுறுத்திய பயங்கர வெடி சத்தம். திண்டுக்கல் சுற்று வட்டார பகுதிகளில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக அவ்வப்போது பயங்கர வெடி சத்தம் கேட்கிறது. இந்த நிலையில் நேற்று காலை பதினொன்று முப்பது மணிக்கு பயங்கர வெடி சத்தம் ஏற்பட்டது. திண்டுக்கல், வடமதுரை, வேடச்சந்தூர், சாணார்பட்டி, கோபால்பட்டி, கொசவப்பட்டி உள்பட சுற்று வட்டார பகுதிகளில் இந்த வெடிசத்தம் கேட்டது. அதன் அதிர்வு சுமார் பத்து வினாடிகள் வரை இருந்ததாக பொதுமக்கள் கூறினர். வெடிசத்தம் கேட்டபோது வீட்டில் அலமாரியில் இருந்த பொருட்கள் குலுங்கின, ஜன்னல் கண்ணாடிகள் அதிர்ந்தன. இதனால் ஒரு சில பகுதிகளில் மக்கள் வீடுகளில் இருந்து வெளியே வந்து பார்த்தனர். வெடி சத்தம் காரணமாக ஏற்பட்ட அதிர்வு பலரை அச்சம் அடைய வைத்தது. திண்டுக்கல் சுற்று வட்டார பகுதிகளில் பல கல் கல் குவாரிகள் உள்ளன. இந்த கல் குவாரிகளில் அதிக ஆழத்தில் வெட்டி வைத்து பாறைகளை உடைப்பதால் ஏற்பட்ட சத்தமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. தேசிய நெடுஞ்சாலையில் அணிவகுத்த வாகனங்கள். நெல்லை ஜனவரி பதினாலு நெல்லையில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை மத்திய குழுவினர் இரண்டாவது முறையாக ஆய்வு. மீட்பு பணிகளை தமிழக அரசு சிறப்பாக கையாண்டதாக தகவல்.
தூத்துக்குடி பொங்கல் பண்டிகையை ஒட்டி எட்டயபுரம் சந்தையில் ஒரே நாளில் ரூபாய் ஏழு கோடிக்கு ஆடுகள் விற்பனை. கோவை தொழிற்சாலையில் லிஃப்ட் அறுந்து பெண் சாவு. ராமேஸ்வரம் தனுஷ்கோடியில் சுற்றுலா பயணிகள் சென்ற வேன்கள் நேருக்கு நேர் மோதல், மூணு பேர் பலி, பதினாறு பேர் படுகாயம். நேருக்கு நேர் மோதி விபத்தில் சிக்கியதில் ஒரு வேன் ரோட்டில் கவிழ்ந்து கிடப்பதையும் மற்றொரு வேனின் முன்பகுதி பலத்த சேதமடைந்து இருப்பதையும் படத்தில் காணலாம். கடலூர் ஜனவரி பதினாலு. போலீசாரால் முடக்கப்பட்ட ரூபாய் இருபத்தி அஞ்சு லட்சத்தை விடுவிக்க நீதிபதியின் கையெழுத்தை போலியாக போட்டு மோசடி. ஆடம்பரமாக வாழ போலி உத்தரவு நகலை தயாரித்த வாலிபர் கைது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. தேனி அரசு வழக்கறிஞர் வேலை வாங்கி தருவதாக வக்கீலிடம் ரூபாய் ஒம்பது லட்சம் மோசடி, தந்தை மகன் கைது. மதுரை ஒன்றிய செயலாளர் மிரட்டுவதாக அதிமுக எம்எல்ஏ மனைவி புகார் மதுரை டிஐஜி அலுவலகத்தில் அளித்தார்.